அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் இருங்கலாக்குறிச்சி கிராமத்தில் இருங்கலாக்குறிச்சி கிராம நலசங்கத்தின் மூலம் முதியோர்களுக்கு உணவு வழங்கும் இந்த இல்லத்தில் இன்றைய தினம் வாழ்க கேப்டன் நாமம், வளர்க கேப்டன் புகழ். நமது மனித நேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் சார்பாக 49வது வறுமை ஒழிப்பு பயணம் இன்று 17.6.2024 திங்கட்கிழமை மக்கள் போற்றும் ஒரே தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் நல்லாசியோடு ராமநாதபுரம் மாவட்டம் நரிப்பையூரைச் சேர்ந்த திரு பசும்பொன் எஸ் மணிகண்ட தேவர், திருமதி எம் ஜெனி நாச்சியார் அவர்களின் தவ புதல்வி எம் ரிஹானா நாச்சியார், திரு பாண்டி நிர்மலா அவர்களின் தவ புதல்வன் பி அவினேஷுக்கும் இரண்டாவது பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு இன்று இங்குள்ள முதியோர்களுக்கு சிறப்பு உணவு வழங்க தாராளமாக நிதி வழங்கியுள்ளார்கள். இந்த தர்ம சிந்தனை உள்ளம் கொண்ட குழந்தைகள் வாழ்வில் சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்று புகழோடு நோய் நொடியின்றி பல்லாண்டுகள் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி மனதார வாழ்க வாழ்க என வாழ்த்துகின்றோம். இன்று மூன்று வேளை சிறப்பு உணவு வழங்க தாராளமாக நிதி வழங்கிய திரு பசும்பொன் திரு மணிகண்ட தேவர் எம் ஜெனி நாச்சியார் அவர்களின் தவ புதல்வி குடும்பத்தாருக்கும், திரு பாண்டி நிர்மலா அவர்களின் தவ புதல்வன் அவினாஷ் அவர்களுக்கும் எனது சார்பிலும் சங்கத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இங்கு மூன்று வேளை உணவு வழங்கி வரும் கேப்டன் அறக்கட்டளை, மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.